Blue Pix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய crime பாயிண்ட் நிகழ்ச்சியில் ஒரு சென்சிட்டிவான கேஸ் தான் பேச போகிறோம். எல்லாரும் எதிர்பார்த்தபடி seizing raja encounter தான். நம்ம தலைப்பில் வச்சிருக்கிறபடியே police என்கவுண்டர்கள் தொடரும் பேய் கதைகள். அந்த சப்ஜெக்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி யார் இந்த seizing raja, இந்த encounter எப்படி நடந்தது, அதை பற்றி டீட்டெயில்டாக joint commissioner Sibi Chakravarthy I P S அவர்கள் வந்து இன்னைக்கு ப்ரெஸ் மீட் பண்ணாரு. அதில் என்னென்ன குறிப்பு சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம்.
ராஜா அலியா seizing raja, இவர் ஒரு A plus category notorious rowdy element. இவர் வந்து சிட்லப்பாக்கம்ல ஹெச்எஸ் இவரோடது இருக்கு. இவர் வந்து கடந்த எட்டாவது மாதம் நம்ம வேளச்சேரி லிமிட்ல வேளச்சேரி லிமிட்ல ஒரு கேஸில் இன்வால்வ் ஆகிறாரு. அதில் துப்பாக்கி காட்டி மிரட்டிட்டு போனதா அந்த கேஸு. அதில் வந்து எட்டாவது மாதத்துலேருந்து நம்ம தேடிட்டு இருக்கோம் இவரை. இந்த மீன்வைல் ஸ்பெஷல் டீம் வேற ஒரு டீம் வந்து இன்ஸ்பெக்டர்ஸ் அதர்ஸ் எல்லாம் வந்து ஆந்திரா சைடில் வேற ஒரு கேஸ்க்காக ஒரு சர்ச்சில் இருக்கிறப்போ நமக்கு வந்து இந்த கேஸில் வேளச்சேரி கேஸில் இன்வால்மெண்ட் ஆன இந்த seizing raja அவர் அந்த ஏரியாவில் இருக்கிறதா ஒரு தகவல் வருது. இதை ஷேர் பண்ணுறோம் அந்த டீமோட. அவங்க வந்து நேற்று போய் செக் பண்ணி ஃபாலோ பண்ணுறப்போ அந்த அந்த இந்த அக்யூஸ்ட் வந்து அந்த இடத்துல கடப்பா ரேணிகுண்டாக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ராஜம்பேட் அப்படின்ற இடத்துல இவரை செக்யூர் பண்ணுறாங்க. நேற்று காலையில் செக்யூர் பண்ணிட்டு கொண்டுட்டு வந்து நம்ம வேளச்சேரி கேஸில் ஐஓ கிட்ட கொண்டாந்து நைட் ஹேண்ட் ஓவர் பண்ணிடுறாங்க. விசாரிச்சுட்டு அவர் எப்படி இவருக்கு துப்பாக்கி கிடைச்சது, எங்கே வச்சிருக்காருன்னு விசாரிச்சுட்டு அந்த துப்பாக்கியை ரெக்கவரி கேட்குறப்போ நான் கூட்டிட்டு போய் காட்டுறேன்னு கூட்டிட்டு போறாரு. ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு இடம் காட்டுறாரு, அந்த இடத்துல இல்லை, சும்மா டாச் பண்றாரு. அதுக்கப்புறம் தேர்ட் ஒரு இடத்துக்கு காட்டுறப்போ வெப்பன் அந்த இடத்துல இருக்கு, ஒரு பிஸ்டல் நாட்டு துப்பாக்கி ஒன்று வச்சிருக்காரு. அதை போய் எடுத்து கொடுக்குற மாதிரி ஒரு பாலா காட்டிட்டு ரெண்டு ரவுண்ட் ஷூட் பண்றாரு இன்ஸ்பெக்டரை பார்த்து. போன ரெண்டு இன்ஸ்பெக்டரில் இளங்கனி இன்ஸ்பெக்டரை பார்த்து ஃபயர் பண்றாரு. அது ஒரு லக்கியாக வந்து அந்த புல்லட் ரெண்டுமே இன்ஸ்பெக்டர் மேலே படலை, ரெண்டுமே வந்து அவரோட வண்டியில் பட்டுருச்சு. ஒன்று வந்து சைடு விண்ட்ஷீல்ட்லையும் இன்னொன்று வந்து மிடில் இந்த டோர்லேயும் புல்லட் ஹிட் ஆயிடுச்சு. அவர் இன்ஸ்பெக்டர் தப்பிச்சு ஓடுறாரு. இந்த பக்கம் வேளச்சேரி இன்ஸ்பெக்டர் நின்றிருந்தவர் தற்பாதுகாப்புக்காக வேற வழி இல்லாமல் ரெண்டு ரவுண்ட் ஃபயர் பண்ணுறாரு. அப்புறம் அவர் அங்கேயே கீழே மயங்கி விழுறப்போ அப்புறம் ஆம்புலன்ஸ் வர வச்சு இவரை கொண்டு வந்து அட்மிட் பண்ண ட்ரை பண்ணுறோம். ப்ராட் டெட் சொல்கிறாங்க. இது வந்து இந்த கேஸோட பேக்ரவுண்டு.
இந்த கேஸ்ல வந்து முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய விஷயம், ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் முக்கியமாக தேடப்படும் குற்றவாளி சீசிங் ராஜான்னு காலையிலேருந்து நியூஸ் போயிட்டு இருக்கு. இதை பத்தி சிபி சக்கரவர்த்தி அவர்கிட்ட கேட்கும் போது நாங்க விசாரிக்கும் பொழுது இந்த இதுல வந்து தொடர்பு இருக்கிறதா தெரியல அப்படின்னு திட்டவட்டமா சொன்னாருன்னு அதையும் பார்க்கலாம்.
ஆற்காடு சுரேஷோடைய நெருங்கிய நண்பர் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் ஆம்ஸ்ட்ராங் கேஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் டீம்லாம் வந்து இவர் அதில் இன்வால்வ்ன்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. ரெண்டு மாசமா தீவிரமா தேடிட்டு வரதாகவும் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அதுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை.
இல்லைங்க, எங்களோட இன்வெஸ்டிகேஷன் பொறுத்த வரைக்கும் இவருக்கும் ஆம்ஸ்ட்ராங் கேஸுக்கும் சம்மந்தம் இருக்கிறதா எனக்கு தெரியல.
இல்ல, உங்க கேஸ்ல மட்டும், உங்க கேஸ்ல சொல்றீங்களா பொதுவாகவே சொல்றீங்களா சார்?
பொதுவாகவே தான் இவருக்கு அதில் இருக்கிறதா எங்களோட இன்வெஸ்டிகேஷன்ல தெரியும். நாங்கள் விசாரித்த வரைக்கும் சொல்கிறேன். நம்மளோட மெயின் ஃபோக்கஸ் வேளச்சேரி கேஸுக்கு தான் நம்ம ஃபாலோ பண்ணுறோம்.
இப்போ இந்த ப்ரெஸ் மீட்ல ரொம்ப குறிப்பாக கவனிச்சு பார்த்தீங்கன்னா நம்ம crime ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாருமே சுற்றி சுற்றி சோட்டி சோட்டி ரவுடிகள் சப்ஜெக்டை பேஸ் பண்ணி கேள்விகளை முன் வச்சாங்க. முக்கியமாக ரவுடிகளை அடக்குவதற்கு encounter தேவையான ஒரு கேள்வி எழுப்பினாங்க. அதற்கு அவர் சொன்ன பதில் வந்து ஏற்றுக்கொள்ளப்படியாக தான் இருந்தது.
ரெண்டரை மாசத்துல சென்னையில மட்டும் மூணு ரவுடிங்க encounter பண்ணப்பட்டிருக்காங்க. ரவுடிங்களை கட்டுப்படுத்த encounter மட்டும் தான் சரியான தீர்வா சார்?
அந்த மாதிரி சொல்ல முடியாதுங்க. சுச்சுவேஷன் அந்த மாதிரி ஒரு ஒருத்தர் லைஃப் த்ரெட் இன்ஸ்பெக்டருக்கு மேலே ஃபயர் பண்ணுறப்போ அதை அதை ரிட்டாலியேட் பண்ணுறது தவிர வேறு வழி இல்லைங்களா? அந்த செல்ஃப் டிஃபென்ஸ்க்காக தான் இவருமே ஃபயர் பண்ணுறாரு. நம்மளோட நோக்கம் அவரை பிடிச்சிட்டு வந்து சட்டப்படி நிறுத்தி அவருக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணுன்றதான் நம்மளோட நோக்கங்க. இது வந்து சில சம்பவங்கள் இந்த மாதிரி நடந்துருது. வேற அது
ஆனால் இன்னொரு ஒரு கேள்வி கேட்டாங்க பாருங்க. அதாவது seizing ராஜா மனைவி வந்து ஒரு வீடியோ போட்டாங்க. அந்த வீடியோ இப்போ பார்த்துருவோம், அதுக்கப்புறம் அடுத்த பதிலை பார்ப்போம்.
seizing ராஜா மனைவி பேசுகிறேன். காலையில் ஒன்பது மணிக்கு டிஃபன் வாங்கிட்டு வரணும் எங்கள் வீட்டுக்காரர் போனார். ஈவினிங் வரைக்கும் வெயிட் பண்ண எங்கே போனார்னே தெரியல. அப்புறமா தான் தெரியுது தனிப்படை police வந்து எங்கள் வீட்டுக்காரர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் அவரு தான் ஏதோ பண்ணிட்டு தான் சொல்லி அவர் அரெஸ்ட் பண்ண, அவருக்கும் இந்த கொலைக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. அவர் எனக்கு அவர் கல்யாணம் ஆகிட்டு ரெண்டு வருஷமா ஆகுது. ரெண்டு வருஷமா அவர் எந்த விதமான ஒரு குற்ற நடவடிக்கையும் ஈடுபட்டது கிடையாது. அவர் நானும் என் குழந்தையும் என் குழந்தை பிறந்து ஒன்றரை மாதம் ஆகுது. நாங்கள் மூணு பேருமே எந்த பிரச்சனையும் வேணான்னு நாங்கள் தனியாக நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்போ police வந்து என் வீட்டுக்காரர் அரெஸ்ட் பண்ணி போலி encounter பண்ணுறதுன்னு சொல்லி பேச்சு வருது.
இப்போ அவர்கள் மனைவி பேசியதை கேட்டிருப்பீங்க. சீசிங் ராஜாவோட மனைவி வந்து ஒரு வேதனையின் உச்சத்தில், ஏன்னா அவர் தன்னுடைய கணவரை வந்து police கொண்டு போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த வேதனைலாம் இருக்கும். ஆனால் இதற்கு முன்னாடி அவர்கள் கணவர் செய்த வேலைகள் தெரிஞ்ச விஷயம்லாம் அவங்களுக்கு வேதனையாக தெரியாது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு யாருமே கவனிக்காத விஷயம், சீசிங் ராஜாவுக்கு இது ஐந்தாவது குடும்பமா ஆறாவது குடும்பமானு யாருக்குமே தெரியாது. ஏன்னா இவருக்கு வந்து ஏற்கனவே கல்யாணம் ஆறு வயசுல ஒரு பொண்ணு இருக்கு. இப்போ புதுசா ரீசெண்டாக தான் இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்காரு. ஒரு கை குழந்தை வேற இருக்கு. ஸோ பர்சனல் லைஃப்குள்ள போவேணா. இதை பத்தி இந்த மாதிரி வீடியோ போடுறாங்க, encounter பண்ண போறாங்கன்னு வந்து முன்னாடியே வீடியோ போட்டாங்களே, இதற்கு போலீஸோட பதில் என்ன அப்படின்னு கேட்கும்போது சிபி சக்கரவர்த்தி ஒரு பதில் கொடுத்தாரு பாருங்க, அதுதாங்க ட்ரெண்டிங்கு.
மனைவி ஒரு வீடியோ ஒன்று பதிவு பண்றாங்க. போகும்போதே காவல்துறை வந்து சொல்லிட்டா மாதிரி encounter பண்ண போறோம், திட்டமிட்டு தான் அவங்க பிடிச்சிட்டு போறாங்க அப்படின்னு ஒரு வீடியோ ஒன்று பதிவு பண்ணியிருந்தாங்க. ரெண்டாவது வந்து அவர் எப்படியாவது இது பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசுக்கு ஒரு கோரிக்கையாகவும் வச்சிருந்தாங்க. இது அது அந்த மாதிரி ஒரு தகவல் இருக்குங்களா சார்?
இப்போங்க இது இது ஒரு ட்ரெண்ட் ஆகிட்ட மாதிரி எனக்கு தெரியுது. யார் போய் பிடிச்சாலும் என்ன encounter பண்ண போறாங்கன்னு ஒரு வீடியோ உங்க ஃபேமிலியை விட்டு அது மாதிரி போட வைக்கிறாங்க. பட் இது வந்து பியூர் அண்ட் பியூர் இல்லைங்க.
இல்ல, அது ஆயிடுச்சு இல்ல சார், அது நடந்துச்சு இல்ல சார்.
இப்போ பியூர் அண்ட் பியூர் இது வந்து செல்ஃப் டிஃபென்ஸ்க்காக அந்த அந்த மொமெண்ட்ல என்ன பண்றதுன்னு தெரியாம வேற வேற வழி இல்லாம அவர் ஃபர்ஸ்ட் அவர் ரெண்டு ரவுண்ட் ஃபயர் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் தான் நம்ம இது பண்ற மாதிரி ஆயிடுச்சு.
இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்த விஷயம் எல்லாருமே வந்து கிட்டத்தட்ட தெரிந்த விஷயங்கள் தான். இதை தான் எல்லாருமே நியூஸாக ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. தெரியாத விஷயங்கள், ஏன்னா நம்ம bluepix நியூஸில் வந்து இன்புட்ஸ் எப்பவுமே வந்து கொஞ்சம் டைம் எடுத்து நாலு இடத்துல விசாரிச்சுட்டு தான் இன்புட்ஸை கொடுப்போம். இப்போ இந்த seizing ராஜா கதைக்கு கொஞ்சம் ஃப்ளாஷ்பேக்கு, கொஞ்சம் டாட்டாஸை சுற்றி விட்டு பின்னால் போவோம். ஏன்னா ஜாங்கிட்டுன்னு ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் இருந்தார்.
அவர் பீரியட்லயே சீசிங் ராஜாக்கு ஸ்கெட்ச் போட்டு கிட்டத்தட்ட தூக்குற அளவுக்கு போய் மேலிடத்துல இருந்து வந்த ப்ரெஷரா இல்லை இவருக்கு வந்து அங்கே ஓகே ஆகலையான்னு தெரியல, அப்போ தப்பிச்சாரு. அப்போ அதிமுக ஆட்சி. அதுக்கப்புறம் கமிஷனர் ஏ கே விஸ்வநாதன் இருக்கும்போது ரெண்டு தடவை ரெண்டு தடவை வந்து சீசிங் ராஜாவை தூக்குனதாக கூறப்படுகிறது. அதுல முதல் வாட்டி தூக்கிட்டு மிஸ் ஆயிடுச்சு. ரெண்டாவது வாட்டி தூக்கும் போது அதாவது அதை சம்மந்தப்பட்ட போய் சீசிங் ராஜாவை கூப்பிடுறாங்க, கிளம்பி வா அப்படி ஸ்டேஷனுக்கு என்கொயரிக்குன்னு. அண்ணா என்னண்ணே கிளம்பி வா அப்படின்னோடனே, அதாவது கொஞ்சம் கொஞ்சம் நேரம் ஆக ஆக மரண பீதி வருது. ஓ நம்மளை ஏதோ police செய்ய போறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த பயம் வந்து விலக ஆரம்பிச்சது. அது ஏன்னு கவனிச்சா டைம் ஆகுது, டைம் எடுக்கிறாங்க. ஸோ இதை வந்து பண்ணலாமா வேணாமா பண்ணலாமா வேணாமான்னு ஒரு மாதிரியான ஒரு டைலமால வந்துட்டு அவனே வந்து தெளிவாயிட்டான். அதுக்கப்புறம் அந்த விஷயத்துல என்ன நடந்ததுன்னா, ஒரு முக்கியமான அதிகாரி இப்போ கூட ரீசெண்டாக வந்து அவர் அண்ணா விருதெல்லாம் வாங்கினாரு கூறப்படுகிறது. அவர் வந்து ஒரு முக்கியமான அதிகாரி. அந்த அதிகாரி என்ன பண்ணாருன்னா, இப்படி ஒரு சம்பவம் நடக்க போகுதுன்னா ஒரு வாரம் ஜுரம் வந்ததுன்னு சொல்லி லீவ் போட்டு போயிட்டாரு பத்து நாள். ஸோ அந்த விஷயத்துல தப்பிச்சவர். ஸோ இதெல்லாம் இருக்கட்டும், கிட்டத்தட்ட நூறு கோடிக்கு மேல சொத்து சேர்த்து வச்சிருக்கிறான் நம்ம சீசிங் ராஜா. இன்னொரு விஷயம், அள்ளி கொடுக்கறதுல மன்னனா, அது யாருக்குன்னு கேட்கணும், போலீஸுக்கு. தன்னை எந்தெந்த police தேடுறாங்க, எந்த ஸ்டேஷன் லிமிட்ல தன்னுடைய வழக்கு இருக்கு, அவர் எந்த ஜீப்ல கிளம்புறாரு, யாரு டிரைவரு, இது வரைக்கும் நோட்டமிட்டு இன்னொன்று கரெக்டான விஷயங்களை அப்சர்வ் பண்ணி, நம்ம காக்கிகள் பாவம் கவர்மெண்ட் கொடுக்குற சம்பளம் சம்டைம்ஸ் பத்தாது, இவங்க கொடுக்குற சம்பளத்தை வச்சுட்டு கொஞ்சம் பேக்ட்ராப்பு கொஞ்சம் வசதி வாய்ப்புகள்லாம் ஏற்படுத்திப்பாங்க. இது எல்லாமே வந்து உண்மையான விஷயம் என கூறப்படுகிறது. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இப்போ நம்ம பேய் கதைக்கு வருவோம். அந்த பேய் கதை தொடரும் பேய் கதைகள்லாம் நம்ம encounter பேய் கதை அதோட நீங்க வந்து கனெக்ட் பண்ண வேணாம். இதுல வந்து சிடி மணி இப்போ அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. காக்காத்தோப்பு பாலாஜி, காக்காத்தோப்பு பாலாஜியும் சிடி மணியும் வந்து ரொம்ப படா படா தோஸ்து, க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்றாங்கன்னா, அதாவது சிடி மணியும் காக்காத்தோப்பு பாலாஜியும் பாரிஸ் மண்ணடியில இருக்கிற போரா முஸ்லீமுக்கு சொந்தமான ஒரு நிலத்தை, அதாவது ஒரு நூறு கோடிக்கு மேல இருக்கிற ஒரு மதிப்புள்ள ஒரு ப்ராப்பர்ட்டியை பஞ்சாயத்துக்கு இறங்குறாங்க. அந்த கட்ட பஞ்சாயத்துல இறங்குனதுக்கு அப்புறம் அவங்களுக்கு பிரச்சனை வேற வேற ரூபத்துல இருந்து ஷாக் அடிக்குது. இதுல வந்து வேற ஒரு விஷயத்துல மாட்டி போலீஸ்ல மாட்டி காக்காத்தோப்பு பாலாஜி encounter ல முடிக்கிறாங்க police. இதுல சிடி மணி அரெஸ்ட் ஆயிறாரு. இதே இந்த ப்ராப்பர்ட்டிக்கு தான் நம்ம சீசிங் ராஜாவும் தலையிட்டு பெரிய ஒரு அமௌண்ட்டை பார்க்கறதுக்கு இறங்கி இருக்கிறாரு. இதுல கை வச்சதுக்கு அப்புறம் தான் இவருக்கு வந்து பல்வேறு சிக்கல், அதாவது இவருக்கு எதிரான விரோதிகளும் சரி எல்லா விஷயங்களும் சரி போலீஸுக்கு இவரோட நெட்வொர்க் எல்லாம் தெரிஞ்சு police இன்னைக்கு அவரோட கதையை முடிச்சிட்டாங்க. ஸோ இன்னொரு விஷயம், ஆருத்ரா கேஸ் வந்து பல காவுகளை இழுக்கும், பல விஷயங்களை கொண்டு வரும், பல மர்ம தேசம் அடங்கியது ஆருத்ரா கேஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த வழக்கம் பல மர்ம தேசங்கள் அடங்கியது, பல உண்மைகள் வந்து போலீசார் விசாரிக்க விசாரிக்க பல பூதங்கள் கிளம்பி வரும்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இப்போ இந்த சீசிங் ராஜா கேஸை எடுத்துக்கிட்டா கிட்டத்தட்ட ஆறு மர்டர் கேஸு, முப்பத்தொம்போது வழக்கு. அந்த முப்பத்தொம்போது வழக்கில் கட்ட பஞ்சாயத்தை ஆளை கடத்துறது, ஊரில் இருக்கிற எல்லா விஷயங்களையும் ஒன்று விடாமல் பண்ணியிருக்காப்புல நம்ம சீசிங் ராஜா. இப்போ இவரோட இன்னொரு முக்கியமான விஷயம், தாம்பரம் மட்டும் இல்லை, தாம்பரம் அதாவது தாம்பரத்தை சுற்றி வள அதாவது வளர்ச்சி பெற்று வரும் பல பகுதிகளுக்கு இவர் தான் காட்ஃபாதர். அங்கே இருக்கிற ரியல் எஸ்டேட்டுக்கெல்லாம் இடத்த காலி பண்ணுறது, இப்போ கூட வந்து பல கோடிகள் கணக்கில் யார்கிட்டயோ பேசி தான் சிக்கலில் மாட்டினாரு. இன்னொரு விஷயம், அங்கே இருக்கிற அதிமுக பிரமுகர்கள் பலருக்கு, பல விஐபிகளுக்கு, அதாவது இந்த ஃபினான்ஸ் வட்டின்னு சொல்லுவாங்க, மீட்ரு வட்டி, ஸ்பீடு வட்டின்னு சொல்லுவாங்க, அவங்க எல்லாரும் காசு கொடுக்கலாம் தூக்குறது வைக்கிறது போன்ற விஷயங்களுக்கு இவர் தான் சீசிங் ராஜா தான் காட்ஃபாதராக இருக்கிறதா கூறப்படுகிறது. இது எல்லாம் ஒரு பக்கம். Chennai police மட்டும்தான் வேலை செய்யுதா, மற்ற ரவுடிகள் தமிழ்நாடு முழுக்க இல்லையான்னு வந்து ஒரு கேள்வி வந்து எப்பவுமே எழுப்பப்படுது. இது சம்பந்தமா வந்து டிஜிபி ஆஃபீஸில் நம்ம சோர்ஸ் மூலமாக விசாரிக்கும் பொழுது டிஜிபி சங்கர் ஜிவால் என்ன சொல்லியிருக்காருன்னா, பழைய ரவுடிகள் லிஸ்ட் ரெடி பண்றது விஷயம் மட்டும் இல்லை, யார் யார் என்ன ஆக்டிவிட்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க, இன்னொன்று அவங்கள பற்றின டீட்டெயில் ரிப்போர்ட்டு டெய்லி அனுப்பணும் அப்படின்ற பல விஷயங்களை வந்து சைலண்ட்டாக பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ எல்லா ஆஃபீஸர்ஸும் வந்து ரிவ்யூ மீட்டிங் வைப்பாங்க, அதாவது கிட்டத்தட்ட இல்லை ஒன் ஹவர் வரைக்கும் போவோம். ஆனால் நம்ம சங்கர் ஜிவால் அவர்கள் மீட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ரிவ்யூ மீட்டிங்கு கிட்டத்தட்ட ரெண்டரை ஹவர் மூணு ஹவருக்கு வைக்கிறாராம். ஒரு ப்ரொஃபஷனலான ஆஃபீஸராக இருக்கிறாராம். இவருக்கு வந்து அதாவது இந்த படம் போடுறத விட ஒர்க் பண்ணுறது தான் ரொம்ப கவனமாக இருக்கிறாரு. ஸோ எது எப்படியோ சென்னை போலீஸ்னாலும் சரி, தமிழ்நாடு போலீஸ்னாலும் சரி, தாம்பரம் போலீஸ்னாலும் சரி, நமக்கு வந்து பொதுமக்கள் வந்து அமைதியாக இருக்கணும். இந்த ரவுடிங்களையும் ஹிஸ்ட்ரி ஷீட்டர்ஸையும் மொத்தமாக ஒழிச்சு கட்டினா மக்கள் எப்பொழுதுமே போலீஸை பாராட்டிகிட்டே இருப்பாங்க. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.